Good bad ugly இன்னைக்கு இந்த படம் அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருக்குது. அதற்கு காரணம் இயக்குனர் Aadhick Ravichandran, fan boy. So படம் முழுக்க வெறித்தனமான ஒரு அஜித்தை காட்டி எல்லாருடைய அப்ளாஸையும் வாங்கிட்டாரு. சரி, ஃபேன் பாய் அப்படிங்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து படத்தில் மட்டும் அவர் ஃபேன் பாயாக சீன்ஸ்லாம் வைக்கல. நிஜ வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப ரொம்ப வெறித்தனமாக அஜித்தை நேசிக்கக்கூடியவர். அது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பார்க்குறாங்க இவர் ajith ரசிகர்னு புகழ்றாங்க அதெல்லாம் கிடையாது. மனப்பூர்வமாகவே அஜித்தை நேசிக்கிறவர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லிங்கிற வாய்ப்பு வந்து படத்தையும் அவர் எடுத்து முடிச்சிட்டாரு. ஆனாலும் கூட நாம் ஒரு பெரிய டைரக்டர் ஆகிட்டோம், அஜித்தே நம்மளை கூட படம் பண்ணிட்டாரு, அஜித்துக்கே நம்ம ஹிட்டு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற துளி கர்வம் கூட அவருக்கு கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த good bad ugly படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதிகாலை காட்சி வந்து பார்க்கறதுக்கு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து வந்திருக்காரு. வந்தவர் தியேட்டரில் சீட்டில் உக்காந்து தான் படம் பார்க்கணும். ஏன்னா டைரக்டருக்கு சீட்டு போட்டிருப்பாங்க, ஃபேன்ஸோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ரோஹிணி தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் அவருடைய சீட்டில் உக்காந்து அந்த படத்தை பார்க்கல. கீழே தரையில் உக்காந்து ஃபேன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, தலைக்கு நம்ம வச்ச சீன்ஸ்லாம் எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தன்னிச்சையாகவே பார்த்தீங்கன்னா சீட்டில் உட்காராம கீழே உட்காந்து முழு படத்தையும் பார்த்துருக்காரு. இதில் வந்து கூட வந்த இன்னொரு பிரபலம் ஹீரோ கவின் அவரும் பார்த்தீங்கன்னா கீழே தரையில் உட்காந்து பார்த்துருக்காரு. அவரும் அஜித்தோட ரசிகராம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் உண்மையான ஃபேன் பாய். அதாவது நமக்கு வந்து ஒரு பெரிய கிரீடம் கிடச்சிருச்சு, நம்ம தலைக்கு ஒரு பம்பர் கிட்டு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கூட அந்த ஒரு கர்வத்தை தலைக்கு ஏற்றாமல் இருக்கார். அதால தான் இவர் உண்மையான தலை ரசிகன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. இப்போ அந்த ஃபோட்டோஸ் கூட பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. நிச்சயமாக ajith அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட இன்னொரு படம் பண்ணணும், அது இந்த குட் பேட் அக்லியை விட இன்னும் இன்னும் பெரிய ஃபேன் பாய் சம்பவமாக அமையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஆதிக்கோட இந்த நல்ல குணத்தை பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.